ஆறுபடை முருகன் அன்னதானம் மற்றும் திருப்பணி அறக்கட்டளையுடைய ஆன்மீக சேனல் வழங்கும் இன்று நாம் காண்பது திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கத்திலிருந்து பூண்டி வழியாக நட்சத்திர கோவில் இருக்கின்ற சுயம்பு சிவசுப்பிரமணிய சாமியினுடைய ஆலயத்தினுடைய பால் அபிஷேகம் மற்றும் சிறப்பு அபிஷேகம் காண்போம் வாருங்கள். அருள்மிகு சுயம்பு சிவசுப்பிரமணிய சாமியினுடைய திருக்கோவில் நட்சத்திர கோவில் வில்வாரணி அமைந்துள்ள இத்திருத்தலத்துக்கு நம்முடைய ஆறுபடை முருகன் ஆன்மீக சேனல் நேரடியாக சென்று செவ்வாய்க்கிழமை 16/9/2025 ஆண்டு செவ்வாய்க்கிழமை அன்று மிக சிறப்பான முறையிலே இந்த நட்சத்திர கோவிலில் உற்சவருக்கு பால் அபிஷேகம் நடைபெற்ற காட்சியை பாருங்கள். தொடர்ந்து நெய் தீபம் தாய்மார்கள் பக்தர்கள் வேண்டுதலை வேண்டி ஏற்றுகின்ற நெய் தீப விளக்குகளை ஏற்றுகின்ற காட்சியை காணுங்கள். தொடர்ந்து இத்திருத்தலத்தில் சிறப்பான முறையிலே சந்தோஷ் குருக்கள் அவர்களால் பால் அபிஷேகம் நடைபெற்று சிவசுப்பிரமணியனுக்கு அலங்காரமும் செய்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கே வருகை தந்து வேண்டுதலை நிறைவேற்றுகின்ற திருக்கோயிலாக இந்த சிவசுப்பிரமணிய நட்சத்திர கோவில் விளங்கி கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு அரிய திருக்கோயிலை நீங்களும் செவ்வாய்க்கிழமை அன்று நடைபெறும் இந்த பால் அபிஷேகமும் சிறப்பு அலங்காரத்தையும் காணுமாறு அன்போடு அழைக்கிறது. இந்த நிகழ்ச்சியிலே அரவிந்தர் கல்லூரியுடைய சேர்மன் முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் அரவிந்தர் அவர்களும், திருவண்ணாமலை மாவட்டம் போளூரைச் சேர்ந்த முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் தமிழ்ச்செல்வி கருணாநிதி அவர்களும், வெங்கடேஸ்வரா பஸ்ஸினுடைய மேலாளரும் பிஏடிசியினுடைய தொழிற்சங்க தலைவராக இருந்து திரு முருகன் அவர்களும் மற்றும் ஆறுபடை முருகன் அன்னதானம் மற்றும் திருப்பணி அறக்கட்டளையுடைய ஆன்மீக சேனலுடைய நிறுவனர் போலூர் சவரன் கருணாநிதி என்கின்ற கருணாசாமி அவர்களும் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு வருகை தந்த பக்தர்களுக்கு புளி சாதமும் ஸ்வீட் கேசரியும் பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. இப்படிப்பட்ட ஒரு அரிய திருக்கோயிலை செவ்வாய் தோஷம் போக்கின்ற திருக்கோயிலாக விளங்கி கொண்டிருக்கின்ற வில்வாரணி சுயம்பு நட்சத்திர கோயிலுக்கு வாருங்கள் வாருங்கள் என்று ஆறுபடை முருகன் அன்னதானம் மற்றும் திருப்பணி அறக்கட்டளையுடைய ஆன்மீக சேனல் அன்போடு அழைக்கிறது. இதை காண்கின்ற பக்தர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி உங்களுடைய அன்பான ஆதரவு தருமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. நன்றி, வணக்கம்.
முத்தை தருபத்தி திருநகையத்தி கிரை சத்தி சரவண முத்தி குருவித்து குருபர என ஓதும். முத்தை தருபத்தி திருநகையத்தி கிரை சத்தி சரவண முத்தி குருவித்து குருபர என ஓதும். முக்கட்பரமர்க்குச் சுருதியில் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்கத்தமரரும் அடி பேண. முட்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்கத்தமரரும் அடி பேண. பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றை கிரிமத்தை பொழுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக. பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றை கிரிமத்தை பொழுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக. பத்தற்கிர தத்த கடலிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. பத்தற்கிர தத்த கடலிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே.
பிரணவோபதேசகாய நமः ஓம் பிரணவஸ்வரூபாய நமः ஓம் பிரணவாத்மனே நமः ஓம் பரபிரம்மணே நமः ஓம் பரமாத்மனே நமः ஓம்
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குணமே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குணமே. முத்தை தருபத்தி திருநகையத்தி கிரை சத்தி சரவண முத்தி குருவித்து குருபர எனவோ. முத்தை தருபத்தி திருநகையத்தி கிரை சத்தி சரவண முத்தி குருவித்து குருபர எனவோ. முக்கட்பரமர்க்குச் சுருதியில் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்கத்தமரரும் அடி பேண. முக்கட்பரமர்க்குச் சுருதியில் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்கத்தமரரும் அடி பேண. பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றை கிரிமத்தை பொழுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக. பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றை கிரிமத்தை பொழுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக. பத்தக்கிர தத்த கடலிய பச்சை புயல் மெச்ச தகு பொருள் பட்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. பத்தக்கிர தத்த கடலிய பச்சை புயல் மெச்ச தகு பொருள் பட்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.